படிக்க வச்சுக்கிட்டு தமிழை இவ்வளோ நல்லா எழுதுற. நான் கொடுமை பண்ணுற மாமியாரா? இதெல்லாம் என்ன அநியாயமாக இருக்குது. இந்த அநியாயத்தை நான் எங்கே போய் சொல்கிறது? ஐயோ கடவுளே, காலையில் ஏன் இப்படி வராங்க கடவுளே, என் கடவுளே. So sad, such a sad day. இந்த லைவில் வந்தோம்னா காலையிலேயே ஆரவாரமாக இருக்கு. ஹாய் மகிழன், பிரியா வரவே இல்லை. அன்பு அத்தாச்சி வணக்கம். நல்லா இருக்கேன். டீ குடித்தேன் நான். தூக்கத்தை பற்றி பேசினா மறுபடியும் தூக்கம் வந்துடும், அப்படி இருக்கு. எப்பா சாமி, நானே இப்போ தான்ப்பா இன்னொரு வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன். ஏன்ப்பா நீ வேற போப்பா, போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லுப்பா, போப்பா. என்கிட்ட ஏன்ப்பா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? நீங்கள் வாழ விடுங்க உங்கள் வீட்டுக்கு வர பொண்ணை. இந்த மாதிரி ஊரில் இருக்க பொண்ணுங்களாம் கமெண்டை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காது. நவீன், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொன்னாலும் அதுங்கெல்லாம் கேட்கவே கேட்காது. Waste of time. அதுங்களுக்கு அறிவு இருந்தால் தானே, அதெல்லாம் இல்லைல்ல. அப்புறம் எப்படி அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் மண்டையில் ஏறும்? அதெல்லாம் ஏறவே ஏறாது. அவங்க அம்மாலாம் வந்து கேட்க மாட்டாங்க. அவங்க ஏன் தெரியுங்களா? அவங்க அம்மாலாம் அவங்க வீட்டில் இருந்தால் தானே. இவங்களுக்கு பயந்தடிச்சுக்கிட்டு அவங்களாம் வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. நவீன் பிரதர், அவங்க அம்மாலாம் அவங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. இவங்க வந்து அம்மா யார், அக்கா தங்கச்சி யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட்டால் அப்புறம் எப்படி அவங்க அம்மாலாம் இவங்ககிட்டலாம் பேசுவாங்க? யோசிச்சு பாருங்க. இப்போ பொழுது விடிஞ்சு பொழுது போனால் உங்களுக்கு இதே பொழப்பு தானா சாமி? வேறு வேலையே இல்லையா? இந்த கமெண்ட்ஸுங்களை உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பீங்களா? Hi Selvam. Santhosh, good morning Santhosh.
காலையிலே வந்துட்டேன். அங்கே என்ன டைம் ஆகுது சந்தோஷ்? ஹாய் ராஜகுமார். வாங்க பிரதர். என்ன இப்போலாம் லைவுக்கு வர்றதே இல்லை. ஐயையோ, என்னாச்சு சந்தோஷ்? டேப்லெட் எதுவும் எடுத்துக்கிட்டியா? சுடு தண்ணி குடி சந்தோஷ். ஏஎம்மா பிஎம்மா அதை சொல்லு. ஏஎம்மா? Ninja Hattori Velmani. Ninja Hattori. நான் வந்து நிஞ்சா பார்க்க மாட்டேன். பிங்க் பாந்தர் ஷோ பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து டாம் அண்ட் ஜெரி பார்ப்பேன். அப்புறம் என்ன பார்ப்பேன்? அக்கா கொஞ்சம் வணக்கம் மேடம்னா. ராகுல் கவலையே படாதீங்க. கடவுள் உங்க கூடவே இருப்பார். கவலைப்படாதீங்க. சந்தோஷ், சுடு தண்ணி மட்டும் குடி சந்தோஷ். இப்போ வந்து வைரல் ஃபீவர் நிறைய வருதா, ஸோ அதுவாக கூட இருக்கலாம், வேறு ஒன்றும் இருக்காது. நீ கவலைப்படாத. சுடு தண்ணி குடி, கொஞ்சம் ரசம் மிளகுலாம் நல்லா பூண்டு வச்சு நல்லா தட்டி நல்லா கொஞ்சம் காரமாக குடிச்சிடு. கொஞ்சம் தலையில் இருக்க தண்ணியெலாம் இறங்குச்சுனாலே கொஞ்சம் ஹெல்த் சரியாக போயிடும்.